Sasikala திட்டமிட்டுதான் டிடிவி தினகரனை பொதுச் செயலாளர் நியமிச்சாங்களோ என்னவோ, அவருக்கே வெளிச்சம். ஆனா டிடிவி தினகரன் தன்னுடைய ஆட்டத்தை மெல்ல மெல்ல ஆரம்பிச்சுட்டாரு. ஆரம்பத்துல சசிகலா தினகரனை துணை பொதுச் செயலாளர் நியமிச்சதுல மூத்த அமைச்சர்களுக்கு உடன்பாடு இல்லைங்கிறது தற்போது தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் கட்சியை காப்பாற்றணுங்கிறத விட அந்த நேரத்துல ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம் இருந்ததால அதை மூத்த அமைச்சர்கள் வெளியே காட்டிக்கலன்னு சொல்றாங்க. கட்சி நிர்வாகிகள் சந்திப்புல கூட அமைச்சர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுறது இல்லைன்னு அமைச்சர்களுக்குள்ள ஒரு அதிருப்தி நிலவிட்டு இருக்கு. எம்எல்ஏக்கள் கூட்டம் கூட முதலமைச்சர் எடப்பாடி தலைமையில இல்லைங்கிறத கருத்தில் கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இப்படி இருக்க உள்ளாட்சித்துறை அமைச்சர் வீரமணிக்கும் டிடிவி தினகரனுக்கும் புகைச்சல் நேரடியா தொடங்கிட்டதா சொல்றாங்க. கான்ட்ராக்ட் விஷயத்துல தனக்கு வேண்டிய அதிகாரியை நியமிக்க தினகரன் வலியுறுத்தியதா தெரியுது. இதுக்கு அமைச்சர் வீரமணி மறுப்பு தெரிவித்து அதை ஏற்கலன்னு சொல்றாங்க. மேலும் அமைச்சர் தங்கமணி கிட்டையும் இதே மாதிரி கான்ட்ராக்ட் விஷயத்துல தனக்கு வேண்டிய அதிகாரியை நியமிக்கணும்னு உத்தரவு பறந்திருக்கு. அமைச்சர் தங்கமணியும் மறுத்திருக்காரு. அமைச்சர்கள் வீரமணியும் தங்கமணியும் முதல்வர் எடப்பாடியை சந்திச்சு புலம்பிருக்காங்களாம். அவர் தான் என்ன செய்வாரு பாவம், அவரும் சமாதானம் செஞ்சு அனுப்பியிருக்காரு. இப்படி அதிமுகல காட்சிகள் நடந்துட்டு இருக்க டிடிவி தினகரன் ஆர்கே நகர் தொகுதியிலையும் களமிறங்க தயாராயிட்டாராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.